ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கணம் ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் பாகமான மகர ராசியின் பதிவாகும். மகர ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அங்கே உங்களோட நட்சத்திர உங்களோட தசாபுத்தி நாதனாகிய செவ்வாய் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவானது ரிஷபராசி ரிஷப ரிஷப லக்கணம் ரிஷபராசிக்காரர் தான் நாங்கள் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக இந்த பலன் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த இந்த தசாபுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை கோடி தசைன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழு கூடியவன் பன்னெண்டு கூடியவன் தசா புத்தி ஆகும். ஓகேங்களா? அப்போ இந்த தசா புத்தியின் கால அளவு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னா நாலு மா மாதமும் இருபத்தி ஏழு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் இடமான மகர ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க?
அங்கே பார்த்தீங்கன்னா உத்திராடம் மூணாம் பாதம் ஒன் சாரி ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். அது அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். அப்போ ஒரு உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய செவ்வாய் பகவான் போய் இப்போ தசாபதிநாதர் போய் பயணித்து என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாக இடம். ஓகேங்களா? இந்த லக்கணத்துக்கு பாக்கிய பாக்கிய இடம் வேறு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அது இந்த செவ்வாய் தசாநாதன் ஏழு கூடையவன் பன்னெண்டு கூடையவன். அப்போ இங்கே பாவகம் யாருதுங்க? ஒன்பதாம் பாவகம். அப்போ சாரம் யாருதுங்க? நாலா நாலாம் சாரம் நான் நாலா நான் நாலாம் சாரம் சூரியன் இது. ஓகேங்களா? அப்போ நான் ஒம்பது பாவகம் சம்மந்தப்பட்டு நாலு சம்மந்தப்பட்டு ஏழு பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது உங்களுக்கு வரக்கூடிய மனைவி ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டுங்க, வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு தீயமைப்பு துறை இந்த மாதிரி அதில் ஒரு அதிகார போஸ்ட்டு ஒரு ஒரு வே அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தீ தீ அமைப்பு, ஒரு இன்சிடென்ட் ஆகிறது, ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு அதிகார போஸ்ட்டில் இருக்கிறவங்க நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இரண்டாம் தரத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். நம்மளோட மனைவி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளை ஒரு உற்சாகமாக நம்மளோட அதிகாரமாக சிறப்பாக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா இருப்பாங்க. அவங்க பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அது கேந்திர கே அதாவது பார்த்தீங்கன்னா கேந்திரமும் திருகோணமும் சம்மந்தப்படுறதுனா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டம் ஒரு வீடு, வண்டி, வாகனம் இப்படி வாங்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சுயபுத்தி அது நடக்குமானா கண்டிப்பாக சுயபுத்தியில் பார்த்தீங்கன்னா நாலு கூடி சம்மந்தப்பட்டு ஒம்பது பாவம் சம்மந்த சம்மந்தப்படுறதுனால பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு சம்மந்தமாக பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த காலகட்டங்களில் அப்போ நம்ம தந்தை வழியில் இப்போ ஒரு சொத்துக்கள் ஒரு இடங்கள் இருந்ததுனாக்கா இந்த ம இந்த மனைவி மூலியமாக நம்ம என்ன பண்ணுவோங்க, ஒன்று வீடு கட்டுறது, இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பு நடக்கல, தூரத்து பயணத்தை போகிறது வர்றது போக்குவரத்து, அதுக்கு உண்டான வேறு அதுக்கு உண்டான செலவு, அதுக்கு உண்டான பயணத்தை இப்போ பயணிக்கிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ சொல்லலாங்க. அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன சாரம் இருக்குதுங்க, அவங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவோணம் சாரம் இல்லைங்களா? அப்போ திருவோணத்தில் அவங்க இருந்து இந்த செவ்வாய் பகவான் அங்கே உச்சம் பெற்று என்ன தசபதிநாதன் என்ன பண்ணுவார் உங்கள் த உங்களோட தசாபதிநாதன். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு கூடையவன், அப்போ மூணு மூணு கூடை சாரத்தை நிற்கிறார். அப்போ மூணு கூடை சாதம் உச்சம் பெற்று அப்போ என்ன ஒம்பது பாவம் சம்மந்தப்படுதுங்க. அப்போ ஒம்பது சம்மந்தப்பட்டு மூணு சம்மந்தப்பட்டு அப்போ வேறு என்ன சம்மந்தப்படுதுங்க, ஏழு பன்னெண்டு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கலத்திரமும் சரி, உங்களுக்கு கூட்டாளிகளும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வீரியமாகவும் நல்லா ஒரு முயற்சி உடையவங்களாகவும் செயல்படுவாங்க. ஓகேங்களா? அப்போ தூரத்து சிறு பையனோட தூரத்து பயணமாக இருக்கும், ஒரு ஆன்மீக பயணமாக இருக்கும், ஊர் பெரிய மனசவங்க, இந்த மாதிரி சப்போர்ட்டுகள் ச சப்போர்ட்டுகள். ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய இடத்துல போய் அணுகுமுறை அணுகிறது, அதான் இப்போ ஒரு ச ஒரு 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 உத்தரவு வாங்கிட்டு வர்றது, அவங்க மூலியமாக ஒரு ஒரு சம்பந்தம் கலந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையிறது. அப்போ இந்த மாதிரி கா இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரத்தை பயணம் சொல்ல விட ஆன்மீக பயணம் சொல்லலாம், ஒரு விரயம் சொல்லலாம், பெரிய பெரிய முதலீடு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஏதோ ஒரு பய பயணிக்கிறோம்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடத்தை பார்க்குறோம்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட முயற்சிகள் வெற்றி பெறுங்க.
ஓகேங்களா? நம்மளோட கூட்டாளிங்களோட முயற்சி, நம்மளோட கலத்தத்தோட முயற்சி, நம்ம சமுதாயத்தில் யாரும் நம்ம ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்க நம்மளோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முயற்சிகளை வெற்றி பெறுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கொடு கொடு கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரம் இருக்குதுங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் சாரம் இருக்குதுங்க இல்லைங்களா? அப்போ அவிட்ட சாரம்னா பார்த்தீங்கன்னாக்கா அவிட்ட சாதம் வந்து சுயசாதத்தில் உச்சம் பெறாரு. அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க, பாவம் ஒம்பது சம்மந்தப்படுது, ஏழு பன்னெண்டு டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக ஓகேங்களா, கேளுங்கிறது கேந்திரம். ஓகேங்களா? அப்போ ஒம்பது திரிகோணம். ஓகேங்களா? அப்போ கேந்திரம் போய் திரிகோணத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த அது ஒரு சாதம் சுயசாதம் உச்சம் பெறுது. அப்போ கட்ட கட்டாயமாக இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் மனைவிக்கு, அதாவது இரண்டாம் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் அவங்க செமையாக வேலை செய்வாங்க. செமையாக ஒரு தில்லா ரொம்ப தடகாத்திரமாக கம்பீரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு எது ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அவங்க வெளியூர் போகிறது வர்றது போக்குவரத்து இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிங்கிள் அமைப்பில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு அதுக்கு உண்டான காலத்துக்கு கட்டாயமாக உங்கள் களத்தில் நல்லா கரெக்டாக கரெக்டாக கெத்தாக கரெக்டாக சிறப்பாக ஒரு வேலை பாப்பாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கூட்டாளிங்க நல்லா உதவிகரமாக இருப்பாங்க, நல்லா வலுவாக வரக்கூடிய வாய் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சமுதாயத்தில் போய் யாரை போய் நீங்கள் பார்த்தாலும் அவங்களுக்கு வலுவாக செஞ்சு கொடுக்க அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது கூட விரையம், அது கூட செலவு, பயணம் எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சூதாடுறது, சீட்டாடுறது, இந்த மாதிரி சம்பவம் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. எல்லாத்தையும் பார்த்து சூதானமாக இருந்து நீங்கள் வெற்றி பெற வழியை நீங்கள் எப்பயுமே நீ பா கை கையாண்டுக்கணும். இது மாதிரி ஃபாலோ பண்ணி போய் சிறப்பு. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.